டயபிட்டிஸ்னால வரக்கூடிய பாத பிரச்சனைகளை வராமல் எப்படி தடுக்கிறதுன்னு பார்ப்போம். டயபிட்டிஸை நல்ல கண்ட்ரோலில் வைக்கணும். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணணும், ஆக்டிவிட்டி நல்லா இருக்கணும். பட் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு தகுந்த எக்ஸசைஸாக நீங்கள் பார்த்துட்டு பண்ண வேண்டியிருக்கும். பாதங்களை ஒழுங்காக பாதுகாக்கணும். கரெக்டான பாதணிகள், ஃபுட்வேர் யூஸ் பண்ணணும். டைட்டாக இருக்கிற ஷூஸையோ டைட்டாக இருக்கிற செருப்பையோ யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற செருப்பும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. வீட்டுக்குள்ளேயும் செருப்பு போட வேண்டியிருக்கும். கோயிலுக்கெல்லாம் போகிறீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சாக்ஸ் போட்டுட்டு செருப்பு போடுங்க. கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா கூட இந்த சாக்ஸ் போட்டுட்டு நீங்கள் போகிறது பெட்டராக இருக்கும். தண்ணி அடிக்கிறது, ஸ்மோக் பண்ணுறது அப்படியெல்லாம் இருந்ததுன்னா அந்த பழக்கத்தெல்லாம் கைவிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருடைய பாதங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ கரெக்டாக அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீமை பாதத்துக்கு அடியிலையும் பாதத்துக்கு மேலேயும் அட்லீஸ்ட் 2 தடவை ஒரு நாளைக்கு அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். விரல்களுக்கு நடுவில் இந்த க்ரீம்ஸை அப்ளை பண்ணாதீங்க. அப்புறம் உங்கள் பாதத்தில் வீக்கம் வருது, ஏதாவது ஒரு இடத்துல வலி வருது, சின்ன காயங்கள் ஏற்படுது, சீடு வருது, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் மருத்துவரை அணுகணும். அணுகி அதுக்கான வைத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோன்னா ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடும். ரொம்ப அதிகமானது தான் எல்லாருக்குமே கஷ்டம்.